ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் பாருங்கள், இந்த பவுட்ரு வந்து கடுகு வந்து நல்லா பொரிய விட்ருங்க. அதே மாதிரி கருவேப்பிலை, அதே மாதிரி பாருங்கள் வெந்தயம். நம்ம எந்த அளவில் எடுக்கிறோமோ அதே அளவில் கடுகு, அதே அளவில் வெந்தயம், அப்புறம் பெருங்காயம். பெருங்காயம் நம்ம வந்து உடச்சி கட்டி பெருங்காயமாக நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி உப்பு ஒரு ஸ்பூன். இது பாருங்கள், கல் உப்பே போடுங்க. இந்த பவுட்ரு வந்து நம்ம புளி சாதம் கிண்டலாம், எலுமிச்சம்பழம் சாதம். உப்பு சும்மா ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டா நம்ம ரசத்துக்கு ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன் ரசத்துக்கு. 4 பேர்த்துக்கு ரசம். அதே மாதிரி 4 பேர்த்துக்கு புளிக்குழம்பு வைக்கணுன்னா இது வந்து 2 பேருக்கு. இது பாருங்கள், இதை நான் ஒரு பாகம் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்க, இப்படி பொடி வந்து நம்ம ரசத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சரியா? ரசத்துக்கு ஒரு ஸ்பூனு, புளிக்குழம்புக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம வந்து புளி சாதம் கிண்டையில் அதுக்கு ஒரு ஸ்பூனு, அப்புறம் எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு ஒரு ஸ்பூனு, புளிக்குழம்புக்கு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மீன் குழம்பு புளிக்குழம்புக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் சாம்பாருக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம போட்டுக்கிட்டால் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த பெருங்காயம், கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், உப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் நல்லெண்ணெயும் உப்பும் கொஞ்சம் போடுறதுனால நமக்கு என்ன ஆகாது, சீக்கிரம் வீணாக போயிடாது. இது நல்லா 6 மாதம்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோ இப்போ அரைச்சே காட்டணும் அப்படின்னு போடுறேன். ஒரு லைக்கு மட்டும் பண்ணுங்க, அதுதான் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், மறுபடியும் மறுபடியும் செய்யணும்னு தோணும். நம்ம இது வந்து சேல்ஸும் பண்ணலாம், ஆனால் வந்து அந்த அளவுக்கு பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது, அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கெல்லாம். அதனால நான் கொஞ்சம் என்னால் முடிஞ்சது வீட்டிலையே செஞ்சு நம்ம வீட்டு யூஸுக்கே நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எவ்வளோ வாசமாக இருக்குது தெரியுமா? இந்த வாசமே நம்மளுக்கு வந்து குழம்ப தூக்கி கொடுத்துரும். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.